He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த முதல் ஒரு நாள் போட்டியில் இந்தியா நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் பண்ணாங்க. ஆரம்பத்தில் பவர் பிளேயில் அவங்க அடித்த அடிக்கு ரன் வந்து முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போகும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா அடித்த அடி மரண அடி அப்படி. அதுலேயும் குறிப்பாக சால்ட்டோட ஆட்டத்தில் அனல் பறந்துச்சுங்க. ஹர்ஷித் ராணாவோட மூணாவது ஓவரில் சால்ட் அடித்த அடி ஸ்டேடியத்தையே அதிர விட்டுச்சுன்னு சொல்லலாம். ஒரே ஓவரில் மூணு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் உட்பட இருபத்தாறு ரன்களை ஒரே ஓவரில் அடிப்பான் மனுஷன். எல்லாம் செதறிட்டாங்க. ஸ்கோர் எங்கேயோ போக போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. எட்டு ஓவரில் எழுபத்தி மூணு ரன்னுக்கு விக்கெட் இழப்பின்றி இருந்தாங்க. இப்போ தான் போட்டியை மாற்றக்கூடிய ரெண்டு விஷயம் நடந்துச்சுங்க. இந்த ரெண்டு விஷயம் போட்டியோட தன்மையவே டோட்டலாக மாற்றிருச்சு. எப்பயுமே நம்ம வந்து சாதாரணமாக பண்ணுற ஒரு மிஸ்டேக் வந்து டோட்டலாக போட்டியோட ரிசல்ட்டையும் மாற்றிடும், போட்டியோடைய தன்மையும் மாற்றிடும். அந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம் தான் பில் சால்ட்டோட ரன் அவுட்டுங்க. ஒன்பதாவது ஓவரை ஹர்திக் பாண்டியா போட வருவாப்புல. அந்த ஓவரில் பவுண்டரிக்கு ஒரு ஷாட் அடிச்சுட்டு ரன் ஓடும்போது அந்த பந்தை ஸ்ரேயஸ் ஐயர் விரட்டி போய் எடுத்து அடிக்கிறாப்புல. அதில் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக மூணாவது ரன் ஓடுறதுக்காக அவுட் ஆவாப்புல பில் சால்ட். என்னை கேட்டால் ரன் அவுட்லாம் தற்கொலைக்கு சமமானது. அதில் வந்து கூடுதல் கவனமாக இருக்கிறது எப்பவுமே நல்லது. அந்த ஒரு ரன் அவுட்டு தாங்க டோட்டலோட போட்டியவே மாற்றிருச்சுன்னு சொல்லலாம். நாற்பத்தி மூணு ரன்களை அதிரடியாக ஆடி நாற்பத்தி மூணு ரன்களை எடுத்த பில் சால்ட்டு ரன் அவுட் ஆகி போகிறாப்புல. அதுக்கு அடுத்ததாக ஒரு சம்பவம் நடக்குது. அதுவுமே அந்த ரெண்டு விஷயங்கள் தான். அதுக்கு அடுத்ததாக நடந்த சம்பவம் என்னன்னா, அதுக்கு அடுத்தது ஹர்ஷித் ராணா மறுபடியும் பவுலிங் போட வர்றாப்புல. இப்போ மாட்டினது வந்து டக்கெட். டக்கெட் அடித்த ஒரு ஷாட் வந்து மிட் ஆஃப்ல போகும். அந்த கேட்சை யாராலையுமே பிடிச்சிருக்க முடியாது. ஏன்னா பந்தை ஜட்ஜ் பண்ணி போகிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும். பழைய இந்திய டீமாக இருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அப்படியே அடுத்த ஃபீல்டருக்கு கையை காமிச்சிட்டு கம்முன்னு இருந்திருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கும். ஆனால் நம்ம ஜெய்ஸ்வால் வந்து மின்னல் வேகம் தான் சொல்லணுங்க. அதை கரெக்டாக பாலை வந்து ஜட்ஜ் பண்ணி அந்த மாதிரி நம்ப முடியாத ஒரு கேட்சை ஒன்று எடுத்து பார்ப்பல. யார்? டக்கெட்டுக்கு. அந்த ஒரு கேட்சும் போட்டியோட அமைப்பை மாற்றிருச்சுன்னு சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு ரன்னில் டக்கெட் அவுட் ஆகி போகிறாப்புல. ஏன்னா அதிரடியாக ஆடிக்கிட்டு இருந்தது அவங்க ரெண்டு பேர் தான். யார்? டக்கெட்டும் சால்ட்டும். அவங்க ரெண்டு பேருமே ஒரு ரன் அவுட்டு, ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேட்ச் இதன் மூலம் வெளியேறி போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனதுனால ரன் வேகம் அப்படியே குறைஞ்சு போயிடுது. அதுக்கு அடுத்ததாக இறங்கின பட்லர் வந்து ஸ்லோவாக ஆடுறாப்புல.
ஜோ ரூட் வந்து பத்தொம்போது ரன்னில் அவுட் ஆக ஜேக்கப் போத்தலும் பட்லரும் நிதானம் ஆடி ஆளுக்கு ஒரு ஃபிஃப்டி அடிக்கிறாங்க. அதன் பிறகு இறங்கின பிளேயர்கள் எல்லாரும் சொற்ப ரன்களில் அவுட் ஆக முந்நூறுக்கு மேலே போகும் நினைச்ச இங்கிலாந்து இரநூத்தி நாற்பத்தெட்டு ரன்களை மட்டுமே எடுக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு ஓவர்களில் ஆல் அவுட் ஆகி. ஹர்ஷித் ராணா இந்த போட்டியில் மூணு விக்கெட் எடுப்பாப்புல. ஹர்ஷித் ராணாவோட அறிமுக போட்டி, இதில் மூணு விக்கெட் எடுப்பாப்புல. இதன் மூலம் ஒரு மெகா சாதனையை, யாருமே இதுவரைக்கும் செய்யாத ஒரு சாதனையை ஹர்ஷித் ராணா பண்ணியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, மூணு வகையான ஃபார்மேட்லையும், அதாவது டி டுவெண்ட்டி, டெஸ்ட், ஒரு நாள் போட்டி, இந்த மூணு வகையான ஃபார்மேட்லையும் அறிமுகமான முதல் போட்டியிலேயே மூணு அதுக்கு மேலான விக்கெட்டுகளை எடுத்து அந்த சாதனையை பண்ணியிருக்காப்புலங்க. டி டுவெண்ட்டியில் மூணு விக்கெட் எடுத்தாப்புல, இப்போ ஒரு நாள் போட்டியில் மூணு விக்கெட் எடுத்திருக்காப்புல, டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நாலு விக்கெட் எடுத்திருக்காப்புல. இது மூணுமே அறிமுக போட்டி. இதெல்லாம் வந்து ஒரு நம்ப முடியாத சாதனைங்க. எவனாலும் இது வரைக்கும் பண்ண முடியாத சாதனை. அந்த ஒரு மைல்கல் சாதனையை ஹர்ஷித் ராணா பண்ணியிருக்காப்புல. அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா இந்த போட்டியில் மூணு விக்கெட் எடுத்தாப்புல. இதன் மூலம் அறநூறு விக்கெட் அப்படிங்கிற ஒரு மெகா சாதனையை ரவீந்திர ஜடேஜா பண்ணியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் ரன்னில் ஆறாயிரம் ரன்களுக்கு மேலேயும் விக்கெட்டில் அறநூறு விக்கெட்டுக்கு மேலேயும் எடுத்த இரண்டாவது இந்தியன் பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை ரவீந்திர ஜடேஜா பண்ணியிருக்காப்புல. இதில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா, அதாவது சர்வதேச cricket டில் கபில் தேவ் வந்து ஒன்பதாயிரம் ரன்களுக்கு மேலேயும் அறநூறு விக்கெட்டுகளுக்கு மேலேயும் எடுத்த முதல் நபரா, இந்திய அளவுல முதல் நபரா கபில் தேவ் இருக்காப்புல. அந்த சாதனையை ரெண்டாவது நபரா ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜா படைச்சிருக்கிறாப்புல. இப்போ இதை தொடர்ந்து இருநூத்தி நாற்பத்தொன்பது ரன்கள் அடிச்சா வெற்றி பெறலாம் அப்படின்னு இந்தியா இறங்குனாங்க. ஆரம்பத்திலேயே இந்தியாவுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஜெய்ஸ்வால் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாப்புல, டமால் டுமில் மூணு ஃபோர் அடிச்சாப்புல. அதுக்கடுத்த ஒரு கேட்சை கொடுத்து அவுட் ஆகி போயிட்டாப்புல. அதுக்கு அடுத்ததாக ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா வழக்கம் போல், எப்பா இங்கிலாந்து டீமு கவலைப்படாதீங்க, ஃப்ரீ விக்கெட் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தூக்கி கையிலேயே கொடுத்துட்டு ரெண்டு ரன்ல தூக்கி கையில் கொடுத்துட்டு மனுஷன் அவுட் ஆகி போயிட்டான். பத்தொம்போது ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் விழுந்து போச்சு ஆரம்பத்திலேயே. இப்போ கேம் வந்து அப்படியே வந்து இங்கிலாந்து பக்கம் சாஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஆனால் அதுக்கு அடுத்து இறங்கின ஸ்ரேயஸ் ஐயர் சுப்மான் கில்லோட பார்ட்னர்ஷிப் போடுறாப்புல. சுப்மன் கில் வழக்கம் போல் ஆம வேகத்தில் ஆட்டத்தை தொடங்க ஸ்ரேயஸ் ஐயருடைய ஆட்டம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. மனுஷன் அதிரடி கலக்கி விட்டான். அடிப்பி, அதாவது பத்தொம்போது ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து ரொம்பவுமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இதை எதை பற்றியுமே ஸ்ரேயஸ் ஐயர் கவலைப்படலை. அட போடா சூழ்நிலையாவது வெங்காயமாவது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்ச அடி செமத்தியான ஆட்டங்க. நான்லாம் உண்மையை ரொம்ப ரசித்து பார்த்தேன். ரெண்டு சிக்ஸு ஒம்பது பவுண்டரி உட்பட முப்பத்தாறு பாலுக்கு ஐம்பத்தொம்போது ரன் அடிப்பாப்புல. இந்த ரன்கள் தான் இந்தியாவை அழுத்தத்தில் இருந்து விடுபட வச்சு ரன் ரேட்டை அதிகரித்து டார்கெட்டை நோக்கி ஈஸியாக பயணிக்க வச்சுச்சுன்னு என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் மேன் ஆஃப் the match வந்து சுப்மான் கில்லுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்னைய கேட்டால் இந்த ஸ்ரேயஸ் ஐயருடைய ஆட்டத்துக்கு தான் இந்த மேன் ஆஃப் the மேட்சை கொடுத்துருக்கணும். அந்த ரன் அவுட்டு திருப்பு முனையை ஏற்படுத்தினதும் ஸ்ரேயஸ் ஐயர் தான். அதிரடியாக ஆடி முப்பத்தாறு பாலுக்கு ஐம்பத்தொம்பது ரன்கள் அடித்து இந்தியாவை ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு பயணிக்க வச்சதும் இந்த ஸ்ரேயஸ் ஐயர் தான். ஸ்ரேயஸ் ஐயர் தான் மேன் ஆஃப் the மேட்சுக்கு பொருத்தமாக இருந்திருப்பாப்புல அவருக்கு கொடுத்துருந்தா. சுப்மான் கில் எண்பத்தி ஏழு ரன் அடிச்சதுனால சுப்மான் கில்லுக்கு கொடுத்தாங்க. சரி, ஸ்ரேயஸ் அவுட் ஆனதும் நம்ம அக்சர் பட்டேல் இறங்கினாப்புல. இந்த லெஃப்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனுக்காக அக்சர் பட்டேலை இறக்குனாங்க. அவர் ஒரு ஃபிஃப்டி அடிச்சாப்புல. அக்சர் பட்டேல் அவுட் ஆனதும் டப்புன்னு ஈஸியாக ஜெயிப்பாங்க இந்தியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்தது. என்ன அப்படின்னா அக்சர் பட்டேல், கே எல் ராகுல், சுப்மான் கில் மூணு பேரும் அடுத்தடுத்து அவுட் ஆகிறாங்க. கடைசியில் பதினஞ்சு ரன்னோ இருபது ரன்னோ தேவைப்படுது. அப்போ இந்த மூணு விக்கெட் வரிசையாக விழுது. அப்போ ஒரு பரபரப்பு ஏற்படுது. கேம் வந்து அப்படி இங்கிலாந்து கொஞ்சம் ஆர்வமாக ஃபீல்டெல்லாம் டைட் பண்ணி ஆடுறாங்க. ஆனால் கடைசியில் ஹர்திக் பாண்டியாவும் ஜடேஜாவும் நின்று முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஓவர்களில் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரன்கள் அடித்து இந்தியாவை வெற்றி பெற வைக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியில் இடையில ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்தியாவோட வெற்றிக்கு இருபத்தி நாலு ரன்கள் தேவைப்படும் போது சுப்மான் கில்லோட செஞ்சுரிக்கு பதினேழு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. எப்படியும் செஞ்சுரி அடிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தாப்புல. ஆனால் அந்த நம்பிக்கையில் ஹர்திக் பாண்டியா மண்ணள்ளி போட்டான் மனுஷன். ஹர்திக் பாண்டியா இறங்கணுன்னே டமில்னு ஒரு சிக்ஸ் அடிச்சு விட்டான். இருபத்தி நாலு ரன் இருபத்தி நாலு ரன் ரெக்கார்டுல இருந்து பதினெட்டு ரன் ஆயிடுச்சு. இப்போ சுப்மான் கில்லுக்கு பதினெட்டு ரன் அடிக்க வேண்டிய சூழ்நிலையில் பதினேழு ரன் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி வந்து சுப்மான் கில்லுக்கு வந்துருச்சு. உடனே டமா எப்படி ரெண்டு சிக்ஸ் ஃபோர் அடித்து செஞ்சுரி போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு ஆவேசத்தில் ஒரு ஃபோர் அடித்தாப்புல. அடுத்து நல்லா குட் லென்த்து பாலை அடிக்கணும்னு கேட்சை கொடுத்து எண்பத்தேழு ரனில் அவுட் ஆகி போயிட்டாப்புல. இது வந்து இந்த சுப்மான் கில் செஞ்சுரி அடிக்க முடியாமல் போனது இதை நம்ம ஹர்திக் பாண்டியா செஞ்ச இந்த சம்பவமா இல்லட்டா நம்ம சுப்மான் கில்லோட துரதிருஷ்டவசமா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ மூணு போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியா முதல் போட்டியில் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு போட்டிகள் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.